வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து செய்யற ஒவ்வொரு வேலையும் வேற லெவலில் இருக்குங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லிகிட்ட போய் சொல்லி விட்டுறாங்க. அம்மா அந்த மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க நான் கேட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் இருமா எல்லாருக்கும் சேர்த்து வச்சு உங்க அம்மா ஒரு வேலையை கட்டுறேன் அப்ப தெரியும் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபக்கம் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. அந்த சமயத்தில் திடீர்னு ராஜேஸ்வரியும் ரஞ்சிதும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அப்ப பின்னாடியே போறாங்க. அப்ப போய் கிட்ட போய் பார்த்தா எப்படியோ நம்ம அந்த போனை எடுத்து யாருக்கும் தெரியாம மாத்தி வச்சிட்டோம். ஆனா விஜய் கம்பெனிக்கு போய் சிசிடிவி பார்த்தா என்ன ஆகுது, இல்லைன்னா இங்க மாத்தினத்துக்கு எதனா ப்ரூஃப் கடிச்சிட்டா என்ன பண்றது, எனக்கு ஒன்றும் புரியல, பயமாவே இருக்கு, நீயே காட்டி குத்துருவ போலயே, கம்முன்னு இரு, இதை நீயே நானும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரியாத வரையும் நமக்கு நல்லது. அந்த அண்ணன் பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டோம்ல, இனிமே அவ வரமாட்டா, அப்படியே மல்லியை கூடிய சீக்கிரம் ஏதான ஒரு பிளான் பண்ணி அப்படியே ஸ்கெட்ச் போட்டு அவளே ஒரு பக்கம் வெளியே தள்ளிடணும்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. என்னடா பிளான் பண்றீங்க டே, ஆனா மனுஷனே எல்லாம் தெரியுமா நீங்களாம் இந்த மாதிரி எல்லாம் கேவலமா கேடு கெட்டத்தனமா பிளான் பண்றாங்களே இவங்கெல்லாம், கொஞ்சமானா கூச்சான்னு ஒண்ணு இல்லவே இல்லை சுத்தமா. ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஏன் கொடூரம் நம்ம மல்லி அனுப்புறதுல அப்படியே அவங்களுக்கு வன்மன்னு சொல்லிட்டு சத்தியமா புரியல. சரி, இந்த மாதிரி ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே பக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. பக்குன்னு ஒன்று கழுத்து மேலே வைக்குவாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா அவர் வந்து இப்பதான் கம்பெனி போலாம்னு சொல்லிட்டு மீட்டிங்னு சொல்லிட்டு இங்க என்ன ஏதோ பேசினு இருக்கேன்னு டக்குன்னு வாங்க போலாம், எப்படியும் ஏதோ கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாஷ்ல போறாங்க. ஆனா விஜய் மனசுக்குள்ள எல்லாமே கேட்டுருச்சு, இப்போதைக்கு உங்களை கேட்டு பிரயோஜனம் இல்லை, இவங்களை இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம், வச்சு உங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சோகமா கண்ணு இருக்காங்க. மல்லி இந்த மாதிரி சோகமா கண்ணு இருக்காத, நடந்து நடந்து போச்சு, உங்க பெரியம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு, நீ அவங்க இருக்கட்டும், நான் பண்ணதும் தப்பு தான், அவங்கள வெளியே போக சொல்லக்கூடாது, இதுல என்ன இருக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். டே விஜய் என்னடா பேசுற முட்டாள் மாதிரி, இல்லக்கா நான் கரெக்டாக தான் பேசினு இருக்கேன், அப்படி உங்களுக்கு எதனா ஆட்சேபனை இருந்தா நீங்க சொல்லுங்க என்னன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுவும் சொல்லடா, நீ முடிவு பண்ணிட்டல விடு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அவங்களும் கிளம்பிடுறாங்க. விஜய் கிட்ட வந்து நம்ம மல்லி இருந்து இல்ல வேணாங்க, அவங்கள திரும்ப கஷ்டப்படுத்த வேணாம், அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னா நானே அவங்கள கஷ்டமா பேசி அனுப்பிச்சு விட்டேன், இதுக்கு மேலேயே அவங்கள கஷ்டப்பட்டா அவங்க தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் கேட்டால் நம்ம மல்லி இருந்துன்னு ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, காலம்ன்றது ஒரு வட்டம், அந்த வட்டத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேணாலும் நடக்கலாம். அதில் இப்போ எங்க பெரியம்மாவை மாட்டின்னு இருக்காங்க, இதுக்கெல்லாம் யாரு காரணம் என்னன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும், அவங்களெல்லாம் நேருக்கு நேர் நிற்க வச்சுட்டு உங்ககிட்ட ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது எனக்கும் எல்லாம் தெரியும் மல்லி, எல்லாத்தையும் நானும் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சுதான் இருக்கேன், சரியா, எனக்கு எதுவும் தெரியாம இல்லை, அதனால இப்போதைக்கு இதை விட்டு இந்த விஷயத்த எல்லாமே எனக்கு புரிஞ்சதுனால தான் நான் வர சொல்ல இருக்கேன், தெரியாமலாம் நான் வர சொல்ல, நான் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் இல்லை, ஆனால் முட்டாளாக தான் இருந்த நேற்று, முட்டாளா இல்லாமல் இல்லை, வார்த்தையில விட்டா அள்ள முடியாது, தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் உள்ளாராதே நாவினால் சுட்டவடை அப்படின்ற மாதிரி தான். அவளை அடிச்சிருந்தா கூட அவங்களுக்கு வலிச்சிருக்காது, ஆனால் நான் வார்த்தையால் அவங்களை ரொம்ப சுட்டெரிச்சிட்டேன், அந்த வார்த்தையை திரும்ப அள்ள முடியாது, அதுக்காக தான் அந்த பரிகாரம். அவங்கள வர சொல்லு, நான் அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேட்குறேன், என்னோட வயசுல பெரியவங்களன்றதுனால தான் நேற்று அந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, என் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு, அவங்க மேலே எந்த ஒரு தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு அது நல்லாவே தெரியும் விஜய், ஆனால் நான் அந்த இடத்துல உங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்கு நான் எதிர்பார்க்கல, ஏன்னா எனக்கு அப்போதைக்கு அந்த எதுவும் தேவையில்லை. என்ன நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா கெட்ட பொண்ணு சார் நீங்கள் அப்படின்ற மாதிரி அந்த நேரத்தில் எனக்கு மனசு எந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இது காரணம் யாருன்னு உங்களுக்கும் தெரியும், ஆனால் அவங்கள நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன்றீங்களே, நாங்கள் மட்டும் என்ன அவ்வளோ இழிச்சுவாயா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு திங்க் பண்ணுது ஒரு பக்கம் என் மைண்டு. எங்களை மட்டும் சும்மா நோண்டு நோண்டு நோண்டி அசிங்கப்படுத்துறீங்களே, அவங்கள இன்னும் கேட்க மாட்டேறீங்களே அப்படின்றதான் எனக்கு ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதை கேட்டதை என்ன சொல்றது ஏது சொல்றேன்னு சொல்லிட்டு தெரியாம சரி விடுங்க, நடந்தே நடந்துச்சு, போனது போச்சு, வந்தது வந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு நடந்ததவே பிடிச்சி நம்ம தொங்கினதாலும் ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். சரி வாங்க அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற செகண்ட்ல ஒரு பக்கம் எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சுங்க. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, இந்த பிரச்சனை இப்படியே தான் ஒரு பக்கம் ஓடுமா ஓடாதா, இதே இனிமே சுமூகமா நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தால நம்ம யோசிச்சாகணும். ஏன்னா யோசிக்காம எது ஒன்றையும் பண்ண முடியாதுங்க. வாழ்க்கையில நம்ம யோசிச்சு பண்ற விஷயம் எல்லாமே கரெக்டாக அமையும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, யோசிக்காம பண்றது எதுவுமே தப்பா போயிடணும்னு சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமே காரணம்னு ஒன்று இருக்கும், அந்த காரணப்படி தான் எல்லாமே நடக்கும். அதனால எது செஞ்சாலும் ஒருத்தருக்கு 4 பேர்கிட்ட பேசி கலந்துரையாடல் செய்வது நல்லது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.